IPLல Gujarat titans டீமை வாங்குற முடிவுலேருந்து இந்தியாவிலே பணக்கார பட்டியலில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய அதானியை ஒரு ரிவர்ஸ் கியரை போட்டு பின்வாங்கியிருக்காரு. இதனால குஜராத் titans டீமோட தற்போதைய ஓனர்ஸான Cvc capitals கிட்ட இருக்கக்கூடிய பெரும்பாலான ஷேர்ஸை டோரண்ட் குரூப்ஸ் தான் வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. IPL 2022 இருந்து புதுசாக 2 IPL டீம்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க BCCI. இதனால 8 டீம்ஸ் கொண்ட அந்த IPL series ஆனது 10 டீம்ஸ் ஆச்சு. அந்த 2022 IPL சீசன்ல குஜராத் மற்றும் லக்னோ அப்படின்னு 2 டீம்ஸ் வந்துச்சு. அதுல Gujarat titans டீமை Cvc capitals நிறுவனமும் Lucknow super gaints டீமை RPSGயோட உரிமையாளரான சஞ்சீவ் கோயங்காவோட டீமும் வாங்கினாங்க. Gujarat titans டீமை நம்ம Cvc capitals வந்து 5625 கோடிகள் கொடுத்து வாங்கியிருந்தாங்க. இப்படி IPL teams 8ல இருந்து 10 ஆனதுனால BCCIயும் இது மூலமா நல்ல கல்லா கட்டினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல ஃபர்ஸ்ட் சீசன்லயே Hardik pandia தலைமையில களமிறங்கின Gujarat titans அந்த சீசன்ல சாம்பியன்ஸ் பட்டத்தை ஜெயிச்சாங்க. தென் அடுத்த சீசன்லயுமே ஃபைனல்ஸ் வரைக்கும் குவாலிஃபை ஆகி csk கிட்ட போய் தோத்தாங்க. பட் இருந்தாலும் போன IPL சீசன்ல அவங்களால பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆக முடியல. அதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தா அந்த டீமோட கேப்டனான Hardik pandia இல்லாம போனது அண்ட் அந்த டீமோட மெயின் ஃபாஸ்ட் பவுலராக இருந்த முகமது ஷமி இன்ஜுரி ஆனது அப்படின்னு பல ரீசன்ஸை நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டு டீம்ஸையும் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன்ல விட்டப்போ இந்தியாவோட முன்னணி தொழிலதிபர்களில் ஒருத்தரான கௌதம் அதானியும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாரு. Gujarat titans டீமுக்காக அதானியோட தரப்புல இருந்து 5100 கோடியும் டோரண்ட் குரூப் தரப்புல இருந்து 4653 கோடியும் டெண்டர் விடப்பட்டுச்சு. ஆனால் Cvc capitals team இவங்க ரெண்டு பேரையுமே ஓரங்கட்டி 5625 கோடிகளை டெண்டர்ல விண்ணப்பிச்சு Gujarat titans டீமை வளைச்சு போட்டாங்க. இருந்தாலும் அசராத அதானி என்ன பண்ணாரு அப்படின்னா உமன்ஸ் பிரீமியர் லீக்ல அகமதாபாத் டீமை 1289 கோடிக்கு வாங்கினாரு. ஆனா இப்போ Gujarat titans டீமோட தற்போதைய ஓனர்ஸான Cvc capitals நிறுவனம் அந்த டீம்ஸோட பெரும்பாலான ஷேர்ஸை விற்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இதனால மறுபடியும் அதானி மற்றும் டோரண்ட் குரூப்ஸ் நிறுவனமும் Gujarat titans டீமை வாங்குறதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. என்னதான் நம்ம Cvc capitals வந்து குஜராத் டைட்டன்ஸா 5625 கோடி கொடுத்து வாங்கியிருந்தாலும் இன்னைக்கு தேதிக்கு Gujarat titans டீமோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 8390 கோடி. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்து Gujarat titans டீம் நம்ம வாங்கியே ஆகணுமா அப்படின்னு சொல்லி அதானி லைட்டாக பின்வாங்கினதுனால போட்டியில் அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய டோரன் குரூப்ஸும் Cvc கேபிட்டல்ஸும் let's make an agreement அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண போறாங்க. லாக் இன் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறமா BCCIயோட அனுமதியோட இந்த ஒப்பந்தம் நல்லபடியாக முடியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பட் அதுக்காக அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த ரெண்டு குரூப்ஸும் காத்திருக்கணும். பட் என்னதான் இருந்தாலும் கடைசி நேரத்தில் Gujarat titans டீமோட பெரும்பாலான ஷேர்ஸை டோரன் நிறுவனம் வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த டீமை வாங்குறதுக்காக ஸ்டார்டிங்ல இருந்து அதிகமாக முனைப்பு காட்டின அதானி இப்போ சைலண்டா பின்வாங்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதாங்க தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.